பார்த்தீங்கன்னா நார்மலா எல்லாத்துக்குமே தெரியும், என்னடா இவங்க பறை இசை எடுத்திருக்காங்க அப்படின்ட்டு. பறை இசைங்கிறது ஒரு பொதுவான இசை. அந்த இசையை நாங்கள் எப்படி உங்களுக்கு வெளி உலகத்துக்கு கொண்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறத தான் இந்த ட்ரெய்லர்ல நீங்க பார்த்துருப்பீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட அடையாளம், கலாச்சாரம், நம்மளோட உணர்வு, இது எல்லாமே பிரதிபலிக்கின்ற ஒரு கலை. அதை தான் நாங்கள் எடுத்து சொல்லியிருக்கோம். இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பார்ட்டாக இதை வந்து பிளான் பண்ணி ஃபர்ஸ்ட் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். முதல் பார்ட்ல வந்து ஒரு பறை இசை கலைஞர்களோட வாழ்வியலை அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கோம். இரண்டாவது பகுதி நெக்ஸ்ட் எடுக்க போறதுல வந்து பார்த்தீங்கன்னா பறை இசை கலைஞர்களோட டீடைலிங், பறை இசையில எத்தனை கலைகள் இருக்கு, அந்த டீடைலிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா செகண்ட் பார்ட்ல வந்து நாங்கள் உங்களுக்கு சொல்ல போறோம். எங்களோட நோக்கம், அதாவது ப்ரொடியூசரோட கதை, இவங்க Subha sir, Subha madam and Suresh சாரோட நோக்கமே என்ன அப்படின்னா, உள்ளூர்ல இருந்து உலக நாடுகள் வரை இந்த பறை இசையை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற நோக்கத்தில் எடுக்கப்பட்ட படம் தான் இந்த மாண்புமிகு பறை. அதே மாதிரி இவங்க கொண்டு போய் சேர்த்திருக்காங்க அப்படின்ற சான்று தான் கேன்ஸ் திரைப்பட விழாவில் வந்து பாத்தீங்கன்னா நம்ம படத்தை வந்து ரொம்ப பாராட்டி எழுதியிருக்காங்க. நமக்கு உங்களுக்கு நான் மீடியாவுக்கு ஆல்ரெடி கொடுத்துருக்கேன். அதே மாதிரி இப்போ நடந்த World Film Festival in Cannes இந்த மாசம் நடந்த பிரிவுல வந்து பெஸ்ட் சோசியல் ஜஸ்டிஸ் பிலிம், சிறந்த சமூக நீதிக்கான திரைப்படம் என்ற பிரிவில் தேர்வாகியுள்ளது. அடுத்து ஓதிஸ்மஸ் பிலிம் ஃபெஸ்டிவல் இத்தாலியில cultural heritage and local identity, கலாச்சார பாரம்பரியம் அண்ட் உள்ளூர் அடையாளம் என்ற பிரிவில் வந்து விருதை வென்றுள்ளது. அடுத்து பாத்தீங்கன்னா ஐரோப்பால Luminary Independent Film Fiesta 2025 வந்து பாத்தீங்கன்னா சிறந்த சமூக நீதிக்கான தமிழ் திரைப்படம் அப்படின்ற விருதையும் நம்ம வென்றிருக்கோம். இப்போ இது நம்மளோட நோக்கம் எதுக்காக எடுத்தோமோ அந்த நோக்கம் நிறைவேறிடுச்சு. அதே மாதிரி தமிழ்நாடு அரசும் பாத்தீங்க அப்படின்னா நம்ம கலைமாமணி முனுசாமி ஐயாவுக்கு வந்து கலைமாமணி விருது கொடுத்திருக்காங்க. மத்திய அரசும் பாத்தீங்க அப்படின்னா பத்மஸ்ரீ அப்படின்ற விருதை நம்ம வேலுவாசன் ஐயாவுக்கு கொடுத்திருக்காங்க. அப்ப நாங்க ஸ்டார்ட் பண்ண என்ன நோக்கத்துக்காக எடுக்க வந்தோமோ அந்த நோக்கம் வந்து எங்களுக்கு நிறைவேறிடுச்சு. அதுதான் மெயின். இதுதான் மெயின் எங்களுக்கு. தவில், மிருதங்கம், உருமி, நாதஸ்வரம் போன்ற கலைகளுக்கு தரும் மரியாதை ஏன் பறை இசைக்கு தருவதில்லை? அந்த கோட்பாடை வச்சுதான் நம்ம திரைப்படமே ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அது இப்போ நம்ம கவர்மெண்ட், தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் அங்கீகரிச்சிருச்சு, சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் அங்கீகரிச்சிருச்சு. என்னோட வணக்கத்தை ஃபர்ஸ்ட் அவருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இரண்டாவது என்னன்னா, இந்த படத்துக்கு நாங்க போய் தேவா சார்ட்ட மியூசிக் கேட்கும்போது சொன்னாரு, தம்பி இந்த டைட்டில் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. அப்போ சார் ஃபர்ஸ்ட் நீங்க கதையை கேட்டுங்க சார் அப்படின்னோம். கதையா, சுச்சுவேஷன் மட்டும் சொல்லுப்பா அப்படின்னாரு. அப்புறம் சார் சுச்சுவேஷன் சொன்னோம். சார் பறை இசைக்குன்னு ஒரு ஆந்தம் வேணும், அந்த ஆந்தம் உங்களால மட்டும்தான் பண்ண முடியும். ஏன்னா சூப்பர் ஸ்டாருக்கு நீங்க போட்ட ஆந்தம் தான் இன்ன வரையும் பக்காவா போயிட்டு இருக்கு. அதே மாதிரி எங்களுக்கு ஒரு ஆந்தம் வேணும். அந்த ஆந்தம் நீங்க பார்த்திருப்பீங்க, நீங்க பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நீங்க தான் சொல்லணும். தேவா சாருக்கு என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இரண்டாவது, நம்ம அங்க பிரான்ஸ்லயும் சரி இத்தாலியிலும் சரி அங்க செலக்ட் ஆனதுக்கு காரணம் நம்மளுடைய கதையும் இந்த இசையும் தான் காரணம். நம்ம அங்கீகரிக்கல இந்த இசையை, ஆனா உலக நாடுகள் அங்கீகரிக்குது. அதுதான் வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்துருக்கு. ரெண்டாவது கடைசியா நான் என்ன சொல்ல விரும்புறேன்னா, இந்த படம் December 12 super star birthday அன்னைக்கு இந்த படத்தை ரிலீஸ் பண்றோம். அவரோட ரசிகரா நான் அதை சொல்றது உங்களுக்கு ரொம்ப பெருமைப்படுறேன். தேவா சார் அவரோட ரசிகர் தானே எனக்கு தெரியும். ஸோ December 12 இந்த படத்தை வந்து நீங்க திரையில பார்க்கலாம். எனக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி. எங்க தயாரிப்பாளர் சுரேஷ்ராம் அண்ட் சுபா மேடத்துக்கு என்னோட நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இணை தயாரிப்பாளர் திரு நகிரன் சார் அண்ட் கவிதா மேடத்துக்கும், எக்ஸிகூட்டிவ் ப்ரொடியூசர் திரு முரளி சார் அவர்களுக்கும் என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். யார் பேரும் விடுபட்டிருந்தால் என்னை மன்னித்துக் கொள்ளவும். நன்றி, வணக்கம்.
இங்கே மேடையில் அமைந்திருக்கும் பெரியோர்களுக்கு முதலில் எங்களது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பறை முதன்மையான ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட், வாத்தியம்னாக்கா அது பறை தான். தாளத்திலேயே முதல்ல கண்டுபிடிச்சது வந்து இந்த பறை இன்ஸ்ட்ருமெண்ட் தான். இசையில எவ்வளோ கருவிகள் இருந்தாலும் ஆனா ரிதம் பேசிக்கல் இல்லைன்னா ஒண்ணுமே இல்லை. ஃபர்ஸ்ட் ரிதம் நாலேஜ் தான் மெயினா வேணும். ரிதம் இருந்தா தான் மற்றதெல்லாம் வரும். அதனால இந்த பறை வந்து முக்கியமான ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் இது. ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், இந்த படத்துக்கு அண்ணனை வந்து மியூசிக் பண்ணது பெரிய விஷயம். ஏன்னா அவரால் தான் இது பண்ண முடியும். நீங்க கேட்டீங்கல்ல அந்த ட்ரைலரு, நீங்க பார்த்துருப்பீங்க, அந்த சாங், அந்த ரிதம், அந்த டேப் எல்லாம் வந்து எவ்வளவு யூஸ் பண்ணியிருக்காங்க பாருங்க. அப்படியே ஒரிஜினாலிட்டி எல்லாமே. கண்டிப்பா இந்த படம் பெரிய வெற்றி அடையும். எல்லோருக்கும், இந்த யூனிட் எல்லோருக்கும் எனது வாழ்த்துக்கள். நன்றி.
நமக்கு எல்லாருக்குமே தெரியாது, பறை வந்து ஒரு மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட். பட் ஆக்சுவலி எல்லா மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸோட மதர் தான் பறை. அண்ட் எழில் சார் கேட்டாரு, பறை எங்க வாசிப்போம்? ஸோ அந்த காலத்துல கம்யூனிகேஷன் இருக்காது. இங்க இருந்து அந்த ஊருக்கு ஏதாவது சொல்லணும்னா சொல்ல முடியாது. ஊர்ல வெள்ளம் வருது, பறை அடிப்பாங்க. ஏதாவது ஊர் மக்களுக்கு போய் சேர்க்கணும், பறை அடிப்பாங்க. இல்ல ஊர்ல ஒரு function, happy function, sad function, என்ன ஃபங்க்ஷனா கூட இருக்கட்டும், பறை தான். எதுவா இருந்தாலும் திருவிழா, பறைதான். ஒரு தமிழர் ஒரு அன்றாட வாழ்க்கையோட ஒரு அங்கம் தான் பறை. அந்த பறையோடு ஒரு சின்ன அங்கமா நான் இருந்தேன். It's a huge honour. அந்த ஆனரை உலகம் முழுக்க அப்படி ஒரு இவ்வளவு நல்ல அவார்ட்ஸ் எல்லாம் கொடுத்திருக்காங்க. அவங்க வந்து எங்களுக்கு இந்த அளவுக்கு அங்கீகாரம் கொடுத்திருக்காங்கன்றது ஈவன் பிகர் ஆனர். அண்ட் நாங்க வந்து full team, thank you to the entire team. நான் ஒவ்வொருத்தவங்களோட பேர் சொல்லி இப்ப மறுபடியும் டைம் எடுக்க விரும்பல. பட் மொத்த டீமுக்கும் ரொம்ப ரொம்ப thanks. And என் கூட ஒர்க் பண்ண இந்த டீமை சப்போர்ட் பண்ண வந்திருக்கிற ஆல் டிக்னிட்ரிஸ் ரொம்ப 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 thanks. ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப ஆனர்டா ஃபீல் ஆகுது. அண்ட் வேலு சார், நீங்க என்ன சொல்றது, தெரிஞ்ச சின்ன நாலேஜ்ல சொல்றேன். நீங்க நடுவுல ஒரு கண்டத்தாளம் எடுத்தீங்க, லிட்டரலா என் கண்ணுல தண்ணி வந்துருச்சு. பா, இப்படி அவர் வாசிக்கிறாரு, அதோட ஒரு சின்ன விஷயம் நான் படத்துல வாசிச்சுட்டேனே பா, அப்படி ஒரு மனசுல டச் ஆயிடுச்சு. ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவ்வளவுதான் to be honest. And press and media, என்னோட நிறைய படங்களுக்கு நீங்க ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணிருக்கீங்க. இந்த படத்துக்கும் நிறைய சப்போர்ட் பண்ணுவீங்கன்றது எனக்கு தெரியும். ஸோ December 12 நான் நிஜமா எதிர்பார்க்கிறேன். பறை வந்து வெறும் தமிழ்நாட்டுல இல்ல, இந்தியால இல்ல, வேர்ல்டு முழுக்க பறை என்னது அது தெரிய போகுது. So looking forward. Thank you, thank you so much.
அடுத்தபடியாக சிறப்பு விருந்தினர் RK Anbuselvan அவர்களை ஒரு சில வார்த்தை.
மேடையில் வந்து அண்ணன் திருமாவளவன் வந்து ஒரு 6 மாசமாக இப்போ சினிமா இண்டஸ்ட்ரியில் வந்துட்டார். எல்லாம் சொல்லிட்டு இருந்தீங்க, நான் உண்மையாக சொல்கிறேன். நேற்று வந்தார், போன வாரம் அப்படியே அண்ணன் வந்துகிட்டே இருக்காரு. கூடிய சீக்கிரம் சினிமா எல்லாரோட சேர்ந்துருவாரு. என்னுடைய சொல்ல முடியாது, என் சங்கத்தில் உறுப்பினரோட சேர்ந்துருவாரு. ஆமாம். அப்புறம் மாண்புமிகு பறை அண்ணா திருநெல்லியும் நான் வந்து சொல்லணும். 15 வருஷத்துக்கு மணியை உப்புமா கதையை கேட்டேன், மாடு வாங்குறது வாய் வாங்குற கதையெல்லாம் கேட்டேன், எல்லாம் கேட்டேன். பாக்கி சார் தான் வேல்டு. இப்போ இந்த படத்தை பற்றி நான் மட்டும்தான் பேசணும். காரணம்னு கேட்டிங்கன்னா, மாண்புமிகு பறை அந்த அம்மா பிடிச்ச வந்து பிரான்ஸு. வாங்க முரளி, பாப்பா சிவகுமார். இந்த படம் வந்து இந்த 3 வருஷம் ஆச்சா, 3 வருஷம் இந்த படத்தை வந்து அந்த சுபாகர் மேடம் பிரான்ஸில் நல்லா கேட்டு ஏன் அதை ஒன்றே சொல்லி ஆகணும். தமிழ்நாட்டில் எல்லாருமே படம் பண்ண ஏகப்பட்ட வெளிநாடு அத்தனை பேர் இருக்காங்க. என்ன காரணம் கேட்டீங்கன்னா, தமிழ் சினிமா தான் வேர்ல்டு ஃபுல்லாக கொண்டு சேர்க்குது. அப்போ சுபாகர் மேடம் எனக்கு ஃபோன் பண்ணாங்க பிரான்ஸ்லேருந்து, இந்த மாதிரி ஒரு படம் எடுக்கணும் சார், நாங்கள் மாண்புமிகு பறைன்னு வச்ச டைட்டில் அவங்க தான். அந்த படத்துக்கு அவங்க ஏகப்பட்ட எப்படி அந்த படத்தை கொண்டு வரணும்னா அதுதான் விடாமுயற்சிங்கிறது. அந்த படத்தை பார்த்தீங்கன்னா அவ்வளோ செலவு பண்ணி திருவண்ணாமலை எடுத்து எப்படி அங்கே ஃபோன்லேயே தான் பேசுறாங்க, வர இன்னும் கூட வரல. அவ்வளோ கஷ்டப்பட்டு இவங்க 2 பேரும் என்னோட பில்டிங் வாசல் நின்றுட்டு டீ சாப்பிட்டு நிற்பாங்க. நான் ஒவ்வொரு நாளும் இறங்கி போகும்போது என்ன பாச்சு பண்ணு 3 வருஷம். அதுதான் எதுக்குன்னா பிரான்ஸ்ல தான். ஆனால் இன்னொன்று வந்து என்னன்னா, இந்தியாவில் உள்ளவங்க மட்டும்தான் படம் பண்ணால் சென்சார் பண்ண முடியும். வெளிநாட்டுல இருந்து அவங்க சென்சார் பண்ண முடியாது. ஏன்னா அவங்களுக்கு அந்த ஆதார் கார்டு கிடையாது. அந்த ஆதார் கார்டு இருந்தால் மட்டும்தான் இங்கே சென்சார் கொடுப்பாங்க, சென்சார் போடல. அப்படி இவர் வந்து அவருடைய ரிலேட்டிவ் அவர் இவங்கெல்லாம் சேர்ந்து தான் இந்த படத்தை எடுத்தா. என்ன காரணம்னா, ஒரு சினிமா நம்பி வரும்போது நம்ம தான் அவங்களை காப்பாற்றணும். வேற யார் இருக்கா சொல்லுங்க? அந்த மாதிரி வர இவ்வளவு செலவு பண்ணி இவ்வளவு பெரிய பெரிய ஜாமனை உட்கார வச்சு தேவசாலை வர வச்சு நீ படம் பண்ண, நான் அங்கேயே போன்லயா இவ்வளவு நான் எப்படி மைக்கில் பேசுறேனோ அப்படியே போன்லேயே அந்த அம்மா ஒவ்வொரு சார் சப்போர்ட் பண்ணுங்க சார் சப்போர்ட் சொல்லி எதாவது நீ கவலைப்படாதீங்கம்மா, எந்த சொல்லி அந்த படத்தை கொண்டு வர ஏற்பாடு பண்ற சொல்லு. ஏன்னா அந்த நம்பிக்கை வந்து ஒவ்வொரு வெளிநாட்டுல இருந்து படம் எடுக்கிற ஆசைப்படுற அத்தனை நீங்க காப்பாற்ற சொல்ல வருது. நான் வந்து எனக்காகவே பேசல, எத்தனையோ வெளிநாட்டுல படம் எடுக்க ஆயிரக்கணக்கான பேர் இருக்காங்க. அவங்களும் இங்க நேர்மையா உண்மையா இவங்க 2 பேருமே இருங்கன்னு சொல்ல வரேன். ஏன்னா அந்த அம்மா படத்தை எல்லாத்தையும் போட்டாங்க.
நல்லா தெரிஞ்சுங்க. நான் வந்து என்ன கூட நான் நிறைய வேலை சொல்லி கூட நான் கிளம்பி வர முடியாத சூழல் இருந்து அப்படியே வந்த காரணம்னா, இவங்க ரெண்டு பேரோட உழைப்பு தான், அந்த அம்மாவோட எண்ணம் தான் இந்த படத்தை ஜெயிச்சது காரணம். அதை மைண்ட்ல வச்சுங்க. அவங்க தேவா பார்க்கல, சார் பார்க்கல, வாகிராஜ் சார் பார்க்கல, திருமாவளவன் பார்க்கல, யாரையுமே அவங்க பார்க்காம ஃபாரின்ல உட்காந்து நீங்க உட்காந்து படத்தை முடிச்சுன்னா அந்த அம்மா தான் வெரி கிரேட். அந்த சும்மாவா அந்த அம்மா எப்ப பார்த்தாலும் பேசுவாங்க. ஆனா நான் மட்டுமே இவங்க ரெண்டு பேரும் டெய்லி லஞ்சு போற பார்த்து போய். ஏன்னா இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் நீங்க ஜெயிக்கணும், வாழ்க்கையில் நல்லா வரணும் அப்படின்னா உண்மையா இருங்க. ஏன்னா ஃபாரின்ல இருந்துட்டு ஒரு படத்தை நீ ஜெயிச்சு கொண்டுட்டாங்கன்னா அது காரணம் இவங்க ரெண்டு பேரும் நம்பி படத்தை கொடுத்தாங்க. நீ செஞ்சு நீ இவ்வளவு பேர் உட்கார வச்சாங்க. காரணத்தை சொல்லி ஒவ்வொருத்தரும் இது மாதிரி தான் ஜெயிச்சு வரணும். எந்த சொல்லி சினிமா யாராலையும் அழிக்க முடியும் சொல்லி அண்ணன் திருமாவளவன் இன்னைக்கு நிறைய வந்திருக்கிறது நான் சொல்றேன். எல்லாருமே சினிமா நேசிங்க, ஒரு நாள் எல்லாரையும் காப்பாற்றும். நன்றி, வணக்கம்.